Hello, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த கிளைமேட் இப்போ தேவையாங்கிற அளவுக்கு தொடர்ந்து ஒரு பத்து நாளாக இதே மாதிரி இருக்குது. எப்பவும் விறகடுப்பில் தான் எங்கள் வீட்டில் வந்து முறுக்கு, அதிரசம், இந்த பலகாரங்கள்லாம் செய்வாங்க. நாங்கள் பண்ணுற குலோப் ஜாமுன் அது மாதிரி சிம்பிளாக ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து கேஸில் பண்ணிப்போம். பட் இந்த டைமில் விறகு காய வைக்கவோ அடுப்பு பற்ற வைக்கவோ முடியவே இல்லை. ஸோ இது வந்து ப்ராப்பராக வந்து என்ன எப்படியெல்லாம் பண்ணுறது அந்த மாதிரி பிளாக் கிடையாது. என்னென்னலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நானே திருட்டுத்தனமாக அப்பப்போ சின்ன சின்ன கிளிப் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்வீட் எல்லடை மாதிரி பண்ணுறதுக்காக மைதாவில் ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆட்டுக்கால். இது பார்த்தீங்கன்னா இது பதர் போலின்னு சொல்லுவாங்களா இல்லை பதர் பூரின்னு சொல்லுவாங்களான்னு எனக்கு சரியாக தெரியல. ஒரு லேயர் லேயராக வந்து நம்ம அந்த மைதா மாவை வந்து சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு லேயர் நம்ம தேய்ச்சி வச்சிருக்கிற சப்பாத்தி மாதிரி இருக்கிறது, அடுத்த லேயரில் வந்து டால்ட்டா, அடுத்த லேயர் இதே மாதிரி ஒரு மூணு இல்லை அஞ்சு அதை மாதிரி தேய்ச்சிட்டு இதை மாதிரி சுருட்டிட்டு நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இது மாதிரி மைதா போட்டுட்டு நம்ம தேய்ச்சிட்டோம் அப்படின்னா அந்த லேயர்லாம் இப்போ தெரியாது, பட் நம்ம பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் தெரியும். இதில் வந்து நம்ம சப்பாத்திக்கு எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் மைதாவில் ரெடி பண்ணணும். கொஞ்சமாக பேக்கிங் சோடா டால்ட்டா போட்டு நல்லா நம்ம பிணைஞ்சுக்கணும். ஸோ உங்களுக்கு உங்களோட இஷ்டம் தான், ஏன்னா அது சாஃப்ட்னஸ்க்காக தான். இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிட்டு ஒரு மாதிரி நல்லா கிறிஸ்பியாக அந்த மாதிரி லேயர் லேயராக வந்துருச்சா, சுகரை நல்லா பவுடர் பண்ணி வச்சிடணும். அதில் வந்து போட்டு ஒரு ரொம்ப ஹீட்டாக இருக்கும் போது பண்ணிடக்கூடாது, ஓரளவுக்கு மீடியம் ஹீட்டில் இருக்கும்ல அந்த டைமில் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக தூளாக போகிற மாதிரி இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டி தான். ஸோ ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதை மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்கள் அக்காவுடைய மெத்தட் தான். ஸோ நாங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மேபி அவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தான்னு தெரில, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது இந்த காரத்துக்கு தட்டை இல்லை கா எல்லடைன்னு சொல்லுவாங்கள்ல அதுதான். இது வந்து அம்மா வந்து யூடியூப் பார்த்து தான் ட்ரை பண்ணாங்க போல். ஸோ அவங்க ஒரு ஒன் வீக்காக வந்து பலகாரங்கள்லாம் எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படிலாம் சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ வந்து அவங்க ட்ரை பண்ணதான் இந்த ஹெல்ப் பண்ணுறது மட்டும்தான் நாங்கள், இந்த தட்டி கொடுக்குறது அப்புறம் இந்த எண்ணெயில் பெ பெரட்டி கொடுக்குறது அந்த மாதிரி ஹெல்ப் மட்டும் தான் நாங்கள் பண்ணுவோம். நாங்கள் இந்த பலகாரம் எல்லாமே லாஸ்ட் ஒன் வீக்கே நாங்கள் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து ஆத்தாவுக்கு இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே பண்ணிட்டோம். நான் ஷாப்க்குலாம் வந்திருக்கும் போது லட்டுலாம் பண்ணியிருக்காங்க. பட் அந்த வீடியோலாம் என்னால் எடுக்க முடியல. நான் பட் இந்த வீடியோட எண்டில் வந்து என்னென்ன பலகாரம்லாம் எங்கள் வீட்டில் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஸோ அப்போ நான் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு கவரில் வச்சுக்கணும், இல்லைன்னா வந்து இது ஒட்டிடுது. அடுத்து நம்ம எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அடுத்து நம்ம அப்படியே பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். ஸோ இது வந்து யூடியூப் பார்த்தா செஞ்சாங்க. பட் சூப்பராக இருந்தது, நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. இதில் நிறைய மிளகு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நாங்களும் போட்டிருந்தோம். அது இடிச்சு போட்டிருந்தோம், நல்லாவே டேஸ்ட்டாக இருந்தது, கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி அந்த ஆயில் பேப்பரில் போட்டு நம்ம அந்த ஏதாச்சும் ஒரு டிஃபன் பாக்ஸ் வச்சு அமுக்கி எடுக்கும் போது அந்த ரவுண்ட் ஷேப்புமே அழகாக வந்திருக்கு பாருங்க. ஸோ யாராவது இன்கேஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க ட்ரை பண்ணுங்க. நான் சொன்னேன் இல்லையா, இப்போ வந்து இந்த கேஸ்ல நாங்கள் மாற்றிக்கிட்டோம். ஏன்னா வந்து விறகு அடுப்புல நம்மளால இப்போ இந்த சூழ்நிலையில பற்ற வைக்க முடியாது, ஏன்னா மழை பெய்யுது. ஸோ அதனால கேஸ்ல மாத்தியாச்சு. பலகாரத்துக்கு மட்டுமே வச்சிருக்கிற இந்த எண்ணெய் சட்டியை தூக்கி வச்சாச்சு. அடுத்து முறுக்கு இந்த பக்கம் ப போயிட்டு இருக்கு. எனக்கு இந்த முறுக்கு புளியறது சுத்தமாக வராது. நான் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த முறுக்குலாம் போட்டதுக்கப்புறம் எடுப்பாங்கல்ல அந்த ஒர்க் தான் எனக்கு.
ரோஷினி எங்க அத்தை வந்து முறுக்கு புளிஞ்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் தான் இப்போ புளியிற ஒர்க்கு. இது சில பேருக்கு அழகா ரவுண்டா வருது. நானும் ட்ரை பண்றேங்கிற பேர்ல ட்ரை பண்ணி பார்த்தா அவ்வளோ அழுத்தமா இருந்தது. கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தும் வேணும், இன்னொன்று வந்து நமக்கு முடி நம்மளால முடியாதா அப்படின்னு ஏதாவது ஒரு வேகத்தோட பண்ணாதான் உண்டு போல, அந்த அளவுக்கு அழுத்தமா இருக்குது. இப்ப நிறைய இடியாப்ப அச்சுக்கு பதிலாலாம் இருக்கு. ஆனா அது ரொம்ப கம்மி கம்மியா பண்ற மாதிரி இருக்கு. இதுலன்னா ஒரு ஒரு டைம்க்கு ரெண்டு முறுக்கு அது மாதிரி பண்ணிடலாம். அதெல்லாம் ஒரு முறுக்கே ஃபுல்லா ஃபினிஷ் பண்றதுக்குள்ள பெரும் பாடாயிடுது. இது பாத்தீங்கன்னா ரிப்பன் பக்கோடான்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் ஓலை பக்கோடான்னு சொல்லுவாங்க. ஸோ உங்க ஊர்ல எப்படின்னு சொல்லுங்க. இது வந்து ஆஹ் இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமா பண்ணியிருக்கிறதெல்லாம் யாருன்னா நாங்க தான், நானும் ரோஷினியுமா தான் இருக்கும். இது இந்த வேலையை பார்த்தது யாரு அப்படின்னா இவ தான். இவ வந்து இந்த சப்பாத்திக்கு இந்த பூ சப்பாத்தி பூ பூரி எல்லாம் பண்ணுவோம்ல, அதுல போயிட்டு இந்த மாதிரி ஏதோ இதுக்கு பேர் என்ன பில்லி சூனியம் வச்ச பொம்மை மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி விட்டு வச்சிருக்கா. இதுவும் வந்து எடுக்கிற ஒர்க் நானு, தட்டுறது வந்து அத்தையும் ரோஷினியும். ஸோ இதை பாருங்க, இது வந்து அதிர்சமாவே வரல, ஏதோ ஒரு விதமா வந்திருக்கு. அடுத்தடுத்தெல்லாம் ரவுண்ட் ரவுண்டா போட்டாச்சு. ஸோ இதெல்லாம் இதுல எதுவுமே எந்த மெத்தடுமே எனக்கு தெரியாது. பலகாரம் ஐட்டம்ஸ்லாம் வந்து எனக்கு பெருசா தெரியாது. பட் நானா செய்யறேன் அப்படிங்கிறப்ப கண்டிப்பா எல்லாத்தையும் கத்துக்கிட்டு நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ஒரு இதுல வெறியில இருக்கேன். ஸோ பார்ப்போம் இன் ஃபியூச்சர்ல வந்து நான் எப்படியெல்லாம் செய்யறேங்கிறதையுமே இதே சேனல்ல வரும் பாருங்க. ஸோ அதிரசம் ஒரு வழியா நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. முறுக்கு அதிரசம் எல்லாமே ஒரே நாள்ல பண்ணதுனால அதெல்லாம் நான் சின்ன சின்ன கிளிப்பா எடுத்துட்டேன். லட்டு இதெல்லாம் வந்து நான் ஷாப்ல இருக்கும்போது பண்ணதுனால அதை எடுக்க முடியல. நாங்க அப்படியே ஜாலியா உட்காந்து பேசிக்கிட்டே சிலதை காந்த விட்டுட்டோம். ஸோ அதுக்கு அப்பப்ப திட்டும் வாங்கிப்போம். நான் மட்டும் தனியா பண்ண போறேன் அப்படிங்கிற ஒர்க் என்ன அப்படின்னா குலோப் ஜாமுன் தான். குலோப் ஜாமுன் வந்து எப்பயும் ஏன் குண்டு குண்டு குலோப் ஜாமுனா பண்ணணும், ஸோ கொஞ்சம் நீட்டா அந்த ட்ரை ஜாமுன் மாதிரிலாம் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நான் இதை ட்ரை பண்ணேன். ஸோ எனக்கு நல்லா தான் வந்துருந்துச்சு. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா வந்துருச்சு. நான் வந்து ஆயில் ரொம்ப கம்மி கம்மியா சேர்த்து தான் பண்ணேன். ஒரு சில பலகாரம்லாம் வந்து ஸ்வீட்னஸ் வந்து அடுத்ததுக்கும் நமக்கு வரும். அதை மாதிரி ஸ்வீட் பண்ணிட்டு முறுக்கெல்லாம் சுட்டோம்னா அந்த இது மாறி வருது இல்லையா, ஸோ அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் போட்டு எடுத்தேன். ஸோ இதுக்கு வந்து ஜீரா காய்ச்சி வச்சிடலான்னு சொல்லி ஒரு பக்கம் ஜீராவும் ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து ட்ரை ஜாமுன் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணேன். அதனால ரொம்ப கம்மியான அளவே வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டு சுகர் அதிகமாக மெல்ட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி இது மெல்ட் ஆகிட்டு தான் இருந்துச்சு, அதனால சரியாக தெரியல. ஸோ இதுக்கு லைட்டாக வந்து ஆயில் சேர்த்துட்டு நம்ம அந்த ஏலக்காவுக்கு பவுடர் பண்ணி வச்சிருப்போம்ல, அதுவும் போட்டாச்சு. ஸோ குலோப் ஜாமுன் மாவு பிணையும் போது நம்ம சாஃப்ட்னஸ்க்காக நான் பால் சேர்த்துக்கிட்டேன். ஸோ எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு, இது பக்காவாக வந்துச்சு. ஸோ ஷேப்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன போனாலும் ஓரளவுக்கு வந்துட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து ஜீரா அகைன் ஊற்றி வைக்கணும். ஆல்ரெடி ஒரு ஷிஃப்ட் எடுத்து வச்சிருக்கேன். ஷர்வி பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் வாங்கியிருந்தா, சிரஞ்சில் இருக்கும்ல அது, நான் பெருசாக அந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேன். பட் அவள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா. ஸோ கேட்டுகிட்டே இருக்காளேன்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் தான் சொல்லியிருந்தேன். அதில் ஸ்மைலி தோசை போடுறேன்னு சொல்லிட்டு என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கா பாருங்க. இந்த பக்கம் நவரு நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தா அதுலேயும் வரல. இதை நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணுறதுக்கு நான் தனியாக வந்து ஒரு ஸ்பூன்லேயே பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அது சுத்தமாக வர மாட்டேங்குது. நான் தண்ணியை எவ்வளோ லிக்விடாக சாரி மாவை எவ்வளோ லிக்விடாக கலந்தாலுமே அது வந்து பர்ஃபெக்டாலாம் வர மாட்டேங்குது. அது வந்து நம்ம அமுக்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கு.
அவள் போடுறங்கிற பேரில் அடுப்பு ஃபுல்லாக வந்து மாவை செதற விட்டுட்டா. ஸோ அதனால் நான் நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கும் வரலை. அதுக்கடுத்து நார்மல் ஸ்பூன்லேயே நம்ம போட்டாலே வந்து நமக்கு ஏதாவது டிசைன் வந்து ஓரளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரலைனாலும் ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் பர்ஃபெக்டாக வந்துடும். இதில் வந்து சுத்தமாக வரல, ஒரு டூ பர்சன்டேஜ் கூட வரலை. ஸோ அதனால் நான் நார்மலாகவே ஒரு சின்ன ஒரு ஸ்பூன் எடுத்து நானே வரைஞ்சி விட்டுட்டேன் பாருங்க. அது கூட பட்டர்ஃப்ளை அழகாக வந்துருச்சு. ஸோ இதோட திருப்பி போடுறப்ப தான் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குமே அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இப்போ போடுறது ப்ராப்ளம் இல்லை, திருப்பி எனக்கு தட்டுல வரைக்கும் தோசை வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு வேற அவ என்னை கிண்டல் பண்ணிட்டு இருந்தா. ஸோ அதனால திருப்பி போடணுமே, அதுவே ரிஸ்க் ஆச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு வழியா திருப்பி போட்டு தட்டுலையும் கொடுத்துட்டேன் அவள்கிட்ட. ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன பலகாரம் நம்ம வீட்டில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ தீபாவளி விலாகில் வந்து நம்ம தீபாவளி செலிப்ரேஷனை பார்ப்போம். இப்போ இது பார்க்கலாம்.
நான் ட்ரை ஜாமுன் பண்ணிட்டேன். அத்தை வீட்டில் வந்து குலோப் ஜாமுன் எல்லா ஸ்வீட் பலகாரமுமே கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அம்மா வந்து நெய் மைசூர் பாக்கு வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. யூடியூப்லாம் பார்த்தா ட்ரை பண்ணாங்க. பட் டேஸ்ட் ஓகே தான், நல்லா தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் பண்ணுற மாதிரி தெரியல, நல்லா இருந்தது. லட்டு, சீனி உருண்டை இதெல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் இதெல்லாமே இதில் காட்டலை, ஏன்னா நான் இல்லாதப்ப அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இலையில வைக்கிறப்ப வந்து நான் இல்லாத பலகாரத்தை மட்டும் ஜூமில் எடுத்துகிட்டு இருந்தேன், மீதி இன்னொரு பக்கம் இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு தீபாவளி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தீபாவளி விலாக் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். Keep supporting all. Advance happy Deepavali.